வெற்றிக்காக திமுகவினர் vikravandi தொகுதிகளில் பாத்திரம் கூட விளக்குவார்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar கடுமையாக சாடியுள்ளார்.
தேர்தலை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கண்ணுக்கு பாப்பீங்க. இப்போ இப்ப நீங்களே இப்ப என்ன பண்ண போறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு வந்து ஒரு மணி வந்து பண பணத்தை பொறுத்தவரை சர்வசாதாரணமா புழங்கம். அராஜகம் வந்து எல்லா அமைச்சர்கள் வந்து இருக்கிற வந்து அரசாங்க வேலையை நிர்வாகத்தை கவனிக்கிறதை விட்டுட்டு பூரா அங்கதான் போய் அங்க ஒவ்வொரு பத்து பத்து பூத்தா பிரிச்சு எல்லாமே வந்து அண்டா குண்டா அண்டா குண்டா செம்பு, அதுக்கப்புறம் பார்த்தா கொலுசு, அப்புறம் இந்த தங்க செயின், அதுக்கப்புறம் வீட்டுல பாத்திரம் கழுவி பாத்திரம் கூட கழுவி விடுவாங்க யாரு டிஎம்கேல. அதுக்கப்புறம் துணி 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 கூட துவச்சி போடுவாங்க dmk. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெறுறோம். அதனால இந்த ஒரு தொகுதி வந்து புறக்கணிக்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு பாதிப்பு ஒன்றும் வரப்போறது இல்லை.
நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கோம். அதை அடுத்து நடக்கக்கூடிய சட்ட இந்த இடைத்தேர்தல் இதையும் அதிமுக புறக்கணிக்கும் போது தோல்வி பயத்தால் தான் புறக்கணிக்கிறாங்கன்னு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணுவாங்க.
இல்ல ஏங்க, அவங்க ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க, நிதர்சனத்தை பார்க்கணும். நிதர்சனம் என்ன? ஜனநாயக ரீதியா நடக்குமா எலெக்ஷன்? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஜனநாயக ரீதியில வந்து திமுக வந்து அதிகாரத்தை வந்து பயன்படுத்தாம இருக்குமா? பணபலத்தை பயன்படுத்தாம இருக்குமா? படைபலத்தை பயன்படுத்தாம இருக்குமா? இல்ல அமைச்சர்கள் யாருமே போக மாட்டாங்களா? இல்ல பூத்து அங்க அமைச்சர்கள் பத்து பத்து பூத்து பிரிச்சு கொடுத்துட்டு எல்லா பொருட்களும் வந்து கொடுக்காம இருப்பாங்களா? இல்ல துணி வீட்டுக்கு போய் வாக்காளர் வீட்டுக்கு துணி துவைக்காம இருப்பாங்களா? இல்ல வாக்காளர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் தேய்க்காம இருப்பாங்களா? இப்படி வந்து வெற்றியை பெறணுன்றதுக்காக எவ்வளவு அளவுக்கு கீழே இறங்கி ஒரு ஜனநாயக வந்து படுகொலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு படுகொலை செய்கின்ற ஒரு இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.